கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகும்படி ஒருபோதும் நாம் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். விசுவாசத்திலே நிலைத்திருப்போம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வதை காண்போம். எபிரேயர் மூன்று பனிரெண்டில், சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அன்புக்குரியவர்களே, எபிரேயாக்கியோர் தெளிவாக சொல்கிறார், அவிசுவாசம் வரும்போது, சந்தேகம் எண்ணங்கள் வரும்போது, அவநம்பிக்கை பெருகும் போது நம்முடைய இருதயம் பொல்லாத இருதயமாய் மாறிவிடுகிறது. பொல்லாத இருதயத்தில் எப்படி தேவன் வாசம் பண்ண முடியும்? எப்படி உலாவ முடியும்? ஜீவன் உள்ள தேவன் நம்ம விட்டு விலகி விடுகிறார். ஒருவேளை இந்த நாட்களில் கடினமான ஒரு பாதையில் நீங்கள் போய்க் கொண்டிருக்கலாம், உண்மைதான். ஆனால் விசுவாசத்தை ஒருபோதும் விட்டு விலக வேண்டாம். நிச்சயமாய் உங்கள் விசுவாசம் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரப்போகிறது. விசுவாசிக்கிற நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், ஆசீர்வாதம் பெறுவீர்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் விசுவாசத்தை துவக்குகிற தேவன் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயம் உதவிக்கரம் நீட்டி உதவி செய்து உங்களை தூக்கி நிறுத்துவார். நிச்சயமாய் பொல்லாத இருதயம் உங்களுக்குள் உருவாகாது. அவிசுவாசம் உள்ள இருதயம் உங்களுக்குள் உருவாகாது. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான சாத்தானுடைய தந்திரங்கள் ஒன்றும் வாய்க்காது. தேவனோடு இணைந்திருப்பீர்கள், விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்கள், சாத்தானுடைய எல்லா தந்திரங்களுக்கும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். நிச்சயமாய் வெற்றி பெறுவீர்கள். ஆமென். விசுவாசத்தோடு அறிக்கை செய்து ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் அவிசுவாசங்கள் அகன்று கொண்டிருக்கிறது. தேவன் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல உலாவிக் கொண்டிருக்கிறீர். உன்னத வல்லமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். விசுவாசம் பெருக்கம் அடைகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.